அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல் குர்ஆன் ஷரீஃபில் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தார் அனைவருக்கும் அருள் கொடை என்று சொல்கிறான். இன்னொரு இடத்தில் ரஊஃபுர் ரஹீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தின் மீது அளவு கடந்த அன்புள்ளம் கொண்டவர்களாகவும் கிருபையானவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அளவு கடந்த அன்பு, பிரியம், கிருபை அவர்களுக்கு இருந்தது. அவர்களுடைய அந்த கருணையில் ஒரு அம்சம்தான் தன்னுடைய சமுதாயத்தவர்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அனைவரும் இஸ்லாத்திற்கு வர வேண்டும், அனைவரும் ஈரேற்றம் பெற வேண்டும் என்கிற ஒரு கவலையும் சிந்தனையும் அவர்களுக்கு இருந்தது. முந்தைய நபிமார்கள் தன்னுடைய சமுதாயத்தவர்களுக்காக அவர்களுடைய நிலைகளை எண்ணி அல்லாஹ்விடத்தில் செய்த பிரார்த்தனைகளை எண்ணி பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் அழுது கொண்டிருந்தார்கள். அல்லாஹும்ம உம்மத்தி உம்மத்தி, என்னுடைய சமூகம் என்னுடைய சமூகம் ஈரேற்றம் பெற வேண்டுமே, அவர்கள் மறுமையில் வெற்றியை பெற வேண்டுமே என்றெல்லாம் அவர்கள் தன் சமுதாயத்தை நினைத்து அழுது கொண்டிருந்தார்கள். அப்போ அல்லாஹு தாலா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான், யா ஜிப்ரைல் இதுஹப் இலா முஹம்மத், நீங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செல்லுங்கள், சென்று ஃபசல்ஹு மா யுப்கீக், ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேளுங்க. அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது ஏன் அழுகிறார்கள் என்று அல்லாஹ்விற்கு தெரியாமலா இருக்கிறது? அல்லாஹ்விற்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் போய் கேளுங்க. அவர்களை சமாதானப்படுத்துவதற்கு, அவர்களை ஓரளவுக்கு மனதிற்கு அமைதியை தருவதற்காக அல்லாஹ் செய்த ஏற்பாடு. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்கன்னு போய் கேளுங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்தான். அவங்க வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் அழுவதற்கான காரணம் என்ன? நான் என்னுடைய உம்மத்தை நினைத்து தான் அழுகிறேன். என்னுடைய சமுதாயத்தவர்களுக்கு அனைவருக்கும் ஈமான் கிடைக்க வேண்டும், அவர்கள் மறுமையில் அனைவரும் வெற்றியை பெற வேண்டும் என்பதை நினைத்து தான் அழுகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா ஒரு செய்தியை சொன்னான், நீங்கள் மறுபடியும் நபியிடத்தில் சென்று சொல்லுங்கள், இன்னா சனுர்தீக ஃபி உம்மத்திக்க வலா நசூக, உங்களுடைய சமுதாயத்தின் விஷயத்தில் உங்களை நாம் நிச்சயம் திருப்திப்படுத்துவோம், உங்களை நாம் திருப்திப்படுத்துவோம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று நீங்கள் நபியிடத்தில் சென்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். தன் சமுதாயத்தின் மீது அளவு கடந்த அன்பு, அவர்கள் ஈரேற்றம் பெற வேண்டும் என்கிற கவலையும் சிந்தனையும் பெருமானாருக்கு நிறைவாக இருந்தது.
எத்தனையோ பேர் ஹிதாயத்தை பெறுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கவலையும் துவாவும் தான் காரணம். நமக்கெல்லாம் தெரியும், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய எதிராளியாக அவர்கள் இருந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு ஆரம்பத்தில் மிகப்பெரிய தொந்தரவு தரக்கூடியவராக அவர்தான் இருந்தார். ஆரம்பத்தில் இஸ்லாமியர்கள் அபிசீனியாவிற்கு, எத்தியோப்பியாவிற்கு ஹிஜரத்துக்கு போனாங்களா இல்லையா? ஹிஜரத்திற்கு அவங்க போவதற்காக எத்தனித்ததற்கு காரணம், அதில் ஒரு காரணம் வந்து உமர் இப்னு கத்தாப் அவர் தான். அவரை சமாளிக்க முடியல. அவருடைய அந்த தொந்தரவு, தீண்டுதல், அதை சமாளிக்க முடியாமல் தான் ஹிஜரத்துக்கு புறப்பட்டாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டவர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆமிர் இப்னு ரபீஆ அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க இஸ்லாத்தில் ஆரம்பத்தில் இணைஞ்சிக்கிட்டாங்க. அவங்களுடைய மனைவி ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அதாவது, நாங்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜரத்துக்கு புறப்பட்டு கொண்டிருந்தோம், நாங்கள் தயாராகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் திடீர்னு உமர் இப்னு கத்தாப் அவர் வந்துட்டார். எங்களுக்கெல்லாம் அச்சம், உமர் வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்களா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல் இன்திலாக்கு யா உம்மா அப்துல்லா, உம்மா அப்துல்லா என்ன கிளம்பியாச்சா, கிளம்ப போகிறீங்களா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆமாம், நாங்கள் போக போகிறோம், எங்களுக்கு இங்கே நிம்மதி இல்லை, இங்கே நாங்கள் சுயமாக சுதந்திரமாக எதையும் செய்ய முடியல, நீங்கள் செய்ய விடுறதில்லை, உங்களுடைய தொந்தரவும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த இன்னல்களும் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத காரணத்தினால் இங்கிருந்து நாங்கள் அபிசீனியாவிற்கு செல்கிறோம் என்று அவங்க சொன்னாங்க. அப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களா, சஹிபகுமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு தோழனாக இருப்பான் அப்படின்னு சொன்னாங்களாம். உங்களுடைய கடவுள் நீங்கள் யாரை நம்பி இருக்கிறீங்களோ அவர் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு ஒரு வார்த்தை உமர் இப்னு கத்தாப் அந்த நேரத்தில் சொன்னாங்களாம். கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மாவினுடைய கணவர் ஆமிர் இப்னு ரபியா வந்துட்டார். வந்த உடனே அந்த செய்தியை சொன்னாங்க. இப்போ உமர் வந்தார், எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி நாங்கள் இருந்து கிளம்பிட்டுருக்கோன்னு சொன்னோம். அப்போ வந்து உங்கள் கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவருடைய வார்த்தையில் ஒரு மிருதுவான ஒரு நிலை தெரிகிறது. இந்த மாதிரியான ஒரு நிலையை அவர்கிட்ட பார்த்ததில்லை. உமர்னாவே கடுமையானவர், நல்ல கோபம் உடையவர், யாரையும் இந்த டப்புன்னு அடிச்சிருவார், அந்த மாதிரி தான் அவரை பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி ஒரு நிலையில் அவரை பார்த்ததில்லை. ரொம்ப சாஃப்டான ஒரு மிருதுவான நிலையை அவர்கிட்ட பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு அந்த அம்மா சொன்ன பொழுது ஆமிர் இப்னு ரபியா கேட்டாங்களாம், அத்தஇம்தி ஃபி இஸ்லாமி, அவர் இஸ்லாத்திற்கு வந்துடுவார் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டாங்களாம். அவர் நடந்து கூட நிலையை பார்க்கும் பொழுது அவருக்கு இஸ்லாத்துக்கு வருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உனக்கு இருக்குதான்னு கேட்டாங்களாம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், எனக்கு பார்க்க அப்படி தான் தெரியுது, அவர் சீக்கிரமாக இஸ்லாத்துக்கு வந்துடுவாருன்னு தோணுது, ஏன்னா அவர் நடந்து கொண்ட விதம் அப்படி தான் இருந்துச்சு அப்படின்ட்டு அந்த அம்மா சொன்ன பொழுது ஆமிர் இப்னு ரபியா சொன்னாங்களாம், வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன், லா யுஸ்லிமு ஹத்தா யுஸ்லிம ஹிமாருல் ஹிதாப், ஹத்தாபினுடைய ஹத்தாபினுடைய கழுதை இஸ்லாத்திற்கு வந்தாலும் வருமே தவிர உமர் இஸ்லாத்துக்கு வரவே மாட்டார் அப்படின்னாராம். ஹத்தாப்னா அவருடைய தகப்பனார். அவருடைய தகப்பனார் வளர்க்கக்கூடிய கழுதை வேண்டுமானா இஸ்லாத்துக்கு வரும், அப்படி ஒரு சம்பவம் நடந்தாலும் நடக்குமே தவிர உமர் நிச்சயமாக இஸ்லாத்துக்கு வரவே மாட்டார், அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை அப்படின்னாராம். அடித்து சொன்னாராம் ஆமிர் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஏன்னா அந்த அளவிற்கு இஸ்லாத்திற்கு எதிரான சிந்தனை உமர் இப்னு கத்தாப் அவர்களிடத்தில் இருந்தது. ஆனால் அவங்களும் இஸ்லாத்துக்கு வந்தாங்களா இல்லையா? எப்படி வந்தாங்க? பெருமானாருடைய கவலையும் அந்த துவாவும் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துவாவினால் தான் உமர் இப்னு கத்தாப் அவர்களுக்கு இஸ்லாம் ஹிதாயத்து கிடைத்தது என்று பார்க்கிறோம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தின் மீது அளவு கடந்த கவலையும் சிந்தனையும் துவாவும் அவங்கள்ட்ட இருந்துச்சு. இஸ்லாத்துக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னு பிரியப்பட்டாங்க, ஆசைப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க. ஆனால் அந்த கவலை அதோடு நின்று விடவில்லை. இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னா வந்துட்டார் அப்படின்னு அவங்க நிற்கல. இஸ்லாத்திற்கு வந்தவரை பாதுகாப்பதற்கும் அவரை இஸ்லாத்தில் தக்க வைத்துக் கொள்வதற்கும் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய செய்தி. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார், வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க விடலை. அவர் மறுபடியும் அவர் பழைய கொள்கைக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதற்கு தகுந்த எல்லா நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொண்டார்கள். அதில் ஒன்று தான் ஹுனைன் போர்க்களத்திற்கு பிறகு அங்கே நிறைய கனிமத் பொருட்கள் பெருமானாருக்கு கிடைச்சிச்சு. அந்த கனிமத் பொருட்களை பங்கு வைக்கிற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதுசாக ரீசண்டாக இஸ்லாத்திற்கு வந்தவர்களை பொறுக்கி எடுத்து அவர்களுக்கு எக்கச்சக்கமான பொருட்களை கொடுத்தார்கள். நிறைய பொருட்களை கொடுத்தார்கள். அதில் வரலாற்றுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ சுஃபியான் அப்போ தான் இஸ்லாத்துக்கு வந்திருந்தார். அபூ சுஃபியானுக்கு 100 ஒட்டகத்தை கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாதிரி சஃப்வான் இப்னு உமையாவிற்கு 100 ஒட்டகம், ஒயைனா இப்னு ஹிசன் அவருக்கு 100 ஒட்டகம், அக்ரா பின் ஹாபிஸ் அவர்களுக்கு 100 ஒட்டகம், அல்கமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபிக்கு 100 ஒட்டகம், மாலிக் பின் அவுஃப் அவருக்கு 100 ஒட்டகம். இப்படி இஸ்லாத்திற்கு வந்தவர்களையாக பொறுக்கெடுத்து அவர்களுக்கு அபரிவிதமான கனிமத்து பொருட்களை அவங்களுக்கு தனிப்பட்ட ஆளுக்கு அப்படி கொடுத்தாங்க. 100 ஒட்டகம் அப்படிங்கிறது சாமானியமான ஒரு பொருள் இல்லை, கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஒரு பொருள் ஒருத்தருக்கு கொடுத்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இஸ்லாத்திற்கு அவர் வந்திருக்காரு அப்படின்னா அவருடைய அந்த ஈமான் வந்து அந்த நேரத்தில் பலவீனமாக தான் இருக்கும், ரொம்ப உறுதியாலாம் இருக்காது. சில பேருக்கு ஈமான் உறுதியாக இருக்கும், சில பேர் வந்து வேறு நோக்கத்தில் கூட இஸ்லாத்திற்கு வந்திருக்கலாம், வேறு வேறு பல நெருக்கடியின் காரணமாக கூட இஸ்லாத்திற்கு வந்திருக்கலாம். அந்த நெருக்கடியின் காரணமாக இஸ்லாத்திற்கு வந்தவங்க வேறு ஏதாவது காரணத்தினால மறுபடியும் அவங்க போயிடக்கூடாது. அப்போ அவங்களுடைய ஈமானை இன்னும் வலுப்படுத்துவதற்கு இஸ்லாத்தின் மீது நல்ல அபிப்பிராயம் அவங்க ஏற்பட்டு மறுபடியும் அந்த நிலைக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவ்வளோகான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள் என்று வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்குது. உண்மையும் அதுதான்.
அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க, கானர் ரஜுலு ல யுஸ்லிமு மா யுரீது இல்ல துன்யா. சில பேர் நாங்கள் பார்த்துருக்குறோம், அவர் இஸ்லாத்திற்கு வர்றதுக்கான நோக்கமே துனியாவாக தான் இருந்துச்சு. துனியாவினுடைய ஒரு நோக்கத்துக்காக தான் இஸ்லாத்துக்கு வந்தார் சில பேர் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஃபமா யுஸ்லிமு ஹத்தா யக்கூனல் இஸ்லாமு அஹப்பு இலைஹி மின துன்யா வமா அலைஹா. இஸ்லாத்திற்கு வந்த கொஞ்ச நாட்கள்லேயே இந்த துன்யாவை விட இஸ்லாத்தை நேசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாறிட்டார் அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க. அவ்வளோ பெரிய ஒரு மனமாற்றம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு புதிதாக வந்தவர்களிடத்தில் அவர்கள் நடந்து கொண்ட அந்த நடவடிக்கை தான் காரணம் என்று பார்க்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் இஸ்லாத்திற்கு வர்றாங்க, சில பல காரணங்களினால் அவர்கள் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். ஆனால் வந்தவங்களை நாம் கண்டுக்கிறதே இல்லை, அவங்க மேல் கவனம் செலுத்துறதே இல்லை. அவங்க வந்து எந்த அளவுக்கு உறுதியாக இருப்பாங்க அப்படின்னு தெரியாது. இஸ்லாத்துக்கு வந்து அவங்கள பேர் சொல்லி கொடுத்து கலிமா சொல்லி கொடுக்குறதோட நாம் விட்டுறோம். அவங்க அடுத்து என்ன செய்கிறாங்க, அவங்க இஸ்லாத்தில் உறுதியாக இருக்கிறாங்களா, மற்ற கடமைகளை செய்கிறாங்களா, அல்லது வேறு பல சிந்தனைகள் அவங்க போயிடுறாங்களா அப்படிங்கிற அந்த கவனமே நமக்கு வர்றதில்லை. ரொம்ப கவனத்தோடு அதில் நாம் செயல்பட வேண்டும் என்பது இங்கு கவனிக்கத்தக்க ஒரு செய்தியாக இருக்கிறது. இவ்வளோ தூரம் புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவனத்தோடும் சிந்தனையோடும் நடந்து கொண்ட காரணத்தினால்தான் இஸ்லாத்திற்கு வந்த எவரும் முர்தத்தாகி மறுபடியும் அந்த பழைய மதத்திற்கு அவங்க போகவே இல்லை. யாருமே அவங்க போக மாட்டாங்க அப்படிங்கிற உறுதி பெருமானாருக்கே இருந்துச்சு. அதனால தான் ஹுதைபியா உடன்படிக்கையில் அவங்க போடக்கூடிய ஒரு நிபந்தனைகளில் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், மக்காவிலிருந்து யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் மதீனாவுக்கு வந்தால் நீங்கள் திருப்பி அனுப்பிடணும். ஆனால் மதீனாவிலிருந்து யாராவது எங்கள் மதத்திற்கு திருப்பி வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்தாங்கன்னு நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம் அப்படின்னு ஒரு நிபந்தனையை வச்சாங்க, கண்டிஷனை வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓகே அப்படின்ட்டு கையெழுத்து போட்டாங்க. என்ன காரணம்னா, இங்கிருந்து யாரும் அங்கே போக மாட்டாங்கன்னு பெருமானாருக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு ஸ்ட்ராங்கான உறுதியான ஒரு நிலைப்பாட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய உள்ளங்களில் விதைச்சிட்டாங்க அப்படிங்கிறத நாம் இங்கே கவனிக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மக்களின் மீதும் ஒவ்வொரு துறை சார்ந்த மக்களின் மீதும் அவங்க தனி கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இது போன்ற வரலாறுகள் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு தந்தது பேர் உபகாரம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்காக நாம் சுக்குருள்ள நன்றியுள்ள மக்களாக ஆக வேண்டும். அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா, அவங்க மீது அளவு கடந்த பிரியம் வைப்பது, அவங்களுடைய சுன்னத்துக்களை பின்பற்றுவது. இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானாரின் மீது அன்பு வைக்கக்கூடியவர்களாகவும் அவங்களுடைய சுன்னத்துக்களை பின்பற்றக்கூடியவர்களாகவும் ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்களோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.